பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கர்ப்பத்திலே உள்ள குழந்தை பாதுகாப்பாகவும் கலையாமலும் இருக்க வேண்டுமா? இந்த துஆவை தினமும் காலையில் எழுந்ததும் ஃபஜ்ர் தொழுதவுடன் நூற்றி ஒரு தடவையும், இரவு மக்ரிப் தொழுகைக்கு பின்போ அல்லது தூங்க சொல்வதற்கு முன்போ நூற்றி ஒரு தடவையும் அந்த தாய் தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். அந்த துஆ இதுதான்: அல்லாஹும்ம ஹஃபல் ஜனீனி அல்லதி அன்த அத்தைத்தஹு ஃபி ஹம்லி வஹ்மிஹி வபஅத அன்ஹு குல்ல மக்ரூஹின் வஹ்ருசுஹு பிஐனிக அல்லத்தி லா தனாம் வபிரஹ்மதிக வபிபரக்கத்து நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த துஆவை தினமும் நூற்றி ஒரு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லொருள் புரிவானாக. இந்த துஆவுடைய பொருள், யா அல்லாஹ், எனது கர்ப்பத்திற்குள்ளே நீ எந்த குழந்தையை நீ தந்துள்ளாயோ அப்படிப்பட்ட நீ தந்த இந்த குழந்தையை நீ பாதுகாத்திரு. மேலும் அதை நீ கவனித்துக்கொள். மேலும் அதை விட்டும் ஒவ்வொரு சிரமங்களையும் நீக்கிவிடு. மேலும் எந்த கண் தூங்கவே தூங்காதோ அப்படிப்பட்ட உனது கண்களினால் யா அல்லாஹ் அதை நீ பாதுகாத்திடு. மேலும் உன்னுடைய ரஹ்மத்தால் அந்த குழந்தையை நீ பாதுகாத்திரு. மேலும் உனது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தால் அதனை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக என்று இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதாவது தமிழில் இந்த பொருளை ஓத வேண்டியதில்லை, அரபியை ஓதினால் போதும். இருந்தாலும் இந்த தமிழையும் ஒரு தடவை படித்து கொள்ளுங்கள். இந்த துஆவை காலையில் நூற்றி ஒரு தடவையும் இரவில் நூற்றி ஒரு தடவையும் ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக கர்ப்பத்தில் உருவான அந்த குழந்தையை, அவன் தந்த அந்த குழந்தையை அல்லாஹ் பாதுகாத்துடுவான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.